திருச்செந்தூருக்கு போறவங்களுக்கெல்லாம் தெளிவா ஒரு விஷயம் முருகன் சொல்றாரு, கேட்டுங்க. திருச்செந்தூர் போனோமா, அரோகரா போட்டோமா, ஆண்டவனை பார்த்தோமா, ஆசீர்வாதத்தை வாங்கினோமா, திருப்தியா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம முருகனுக்கு மூளை சூடாக்க கூடாது. முருகன் நிம்மதியா உட்கார்ந்துருக்கார்ல, அவன் ஏன் நிம்மதியா உட்கார்ந்துருக்கான், அவனை டென்ஷன் ஆக்கக்கூடாது. அதனால தான் முருகன் முன்கூட்டியே ஒரு மேட்ரை ஓபன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரு நியூஸ் எல்லாம் படிப்பார்ல, அவருக்கு தெரியாமலா நியூஸ் வரும்? அவருக்கு அவருக்கு ஏறினதுக்கு அப்புறம் தானே அச்சிலே ஏறும். என்ன போற இடத்துல இவங்க வந்து கும்மாளம் அடிக்க போனாலும் சரி, கூட்டமா இல்லை சாமி கும்பிட போனாலும் சரி, போற இடத்துல ஏதாச்சும் தேவையில்லாத வேலையை பார்த்து போடுறாங்க. அப்புறம் இப்ப ஏதாச்சும் நம்ம இடத்துக்கு வந்து இங்கே ஆச்சுன்னா நம்மளை வேற டேக் பண்ணுவாங்க, முருகன் கோயில் திருச்செந்தூர்னு சொல்லி. அப்புறம் இதுக்கெல்லாம் தேவையில்லாம நம்ம உட்காந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு முருகன் முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லிட்டார். ஏன்னா திருச்செந்தூர் கடல்ல இந்த ஜெல்லி ஃபிஷ் இருக்கு இல்லையா, இப்போ ஏராளமான ஜெல்லி ஃபிஷ்ஷு திருச்செந்தூர் கடல்ல இருக்குதான். அங்கங்கே புடிச்சிட்டு வராங்க. இதுல சொல்லிட்டாங்க, எச்சரிக்கை சொல்லிட்டாங்க, கடலுக்குள்ள இறங்குறவங்க கவனமா இருங்க, தேவையில்லாத வேலையை. எங்களுக்கெல்லாம் ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் கில்லி விளையாடுற மாதிரிப்பா, நாங்கெல்லாம் எப்படி சும்மா ஜாலியா நாங்கெல்லாம் இருப்போம், இதெல்லாம் எங்களை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினைச்சு தயவு செய்து எவனும் இந்த செல்ஃபி எடுக்கிறேன், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுறேன், போஸ்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலைகளை பார்த்து மூச்சை விட்டுறாதீங்க. ஏன்னா ஜெல்லி ஃபிஷ்ஷு ஜென்ரலாகவே என்ன ஆகுன்னா, அதில் ஏதாவது பிரச்சனைனா அதை கடிச்சிச்சுன்னு வைங்களேன், வலிக்கும், தடிக்கும், துடிக்கும், எல்லாம் பண்ணும். அது உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பாக வந்துடும்னு வச்சுங்க. ஆனால் ஜெல்லி ஃபிஷ்லேயே இன்னும் சில வகை ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் இருக்கு, ஹார்ட் அட்டாக்கே உண்டு பண்ணிடும், நிப்பாட்டிடும் அப்படியே. புரியுதா? அதனால போயிட்டு நிம்மதியாக போயிட்டு ஆண்டவனை பார்த்துட்டு பஞ்சாமத்தை வாங்கி கேட்டு பத்திரமா வீட்டுக்கு போகணும். அப்புறம் இந்த குழந்தைங்களோட போறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா பெரியவங்களே இப்பெல்லாம் வந்து சொல் பேச்சு கேட்கறது இல்லை. அதே நேரத்தில் சின்ன பிள்ளைகளாம் இருக்கிறப்போ கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்லாம் ஆகிடும். அதனால பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. இத்தனைக்கும் அங்கே கடற்கரையில் ஏகப்பட்ட பேர் நிற்பாங்கன்னு வைங்க பாதுகாப்புக்கு. அதையும் மீறி சில பைத்தியங்க சில பல வேலைகளை பார்க்கும். அதையும் மீறி, அதாவது அவங்களாலே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு வைங்களேன். ஸோ அதனால யாரா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க. பாடியா போய் தொலைஞ்சிடாதீங்க, நாரி போய்.